Madhampatty Rangaraj மீது புகார் அளித்து 10 நாட்கள் ஆகியும் இன்னும் காவல்துறையினர் எந்த நடவடிக்கையும் எடுக்காதது ஏன் என கேள்வி எழுப்பிய ஜாய் கிரிசில்டா இன்ஸ்டாவில் பதிவிட்டுள்ளார். தற்போதைய அப்டேட் என்ன என்பதை காணலாம். நடிகரும் பிரபல சமையல் கலைஞருமான மாதம்பட்டி ரங்கராஜ் குடும்ப விவகாரம்தான் நாளுக்கு நாள் பூதாகரமாகி வருகிறது. சமீபத்தில் தனது மனைவி ஸ்ருதியுடன் அவர் நிகழ்ச்சி ஒன்றில் கலந்து கொண்டார். இதனைத் தொடர்ந்து அவர் இரண்டாவது மனைவி என்று சொல்லப்படும் ஜாய் கிரிசில்டா ரங்கராஜுடன் நெருக்கமாக இருக்கும் புகைப்படங்களை வெளியிட்டார். இப்போது மாதம்பட்டி ரங்கராஜ் மீது ஏன் இன்னும் நடவடிக்கை எடுக்கவில்லை என்றும் கேள்வி எழுப்பியுள்ளார். கடந்த 2019ஆம் ஆண்டு வெளியான மெஹந்தி சர்க்கஸ் படத்தின் மூலம் நடிகராக அறிமுகமானவர் மாதம்பட்டி ரங்கராஜ். அதன் பிறகு சில படங்களில் நடித்தார். பிரபலங்களின் வீட்டு நிகழ்ச்சிகளுக்கு சமையல் செய்து மாதம்பட்டி ரங்கராஜ் இன்னும் பிரபலமானார். தற்போது பிரபல தொலைக்காட்சி நிகழ்ச்சி ஒன்றில் வெளியாகும் சமையல் நிகழ்ச்சியில் நடுவராக இருந்து வருகிறார். மாதம்பட்டி ரங்கராஜுக்கு ஏற்கனவே ஸ்ருதி என்ற பெண்ணுடன் திருமணமாகி 2 குழந்தைகள் உள்ளனர். இந்நிலையில் அவர் தனது மனைவியை பிரியப் போவதாகவும் ஜாய் கிரிசில்டா என்பவரை காதலிப்பதாகவும் செய்திகள் வெளிவந்தன. அதற்கு காரணம் ஜாய் கிரிசில்டா கடந்த மாதம் மாதம்பட்டி ரங்கராஜுடன் தனக்கு திருமணம் நடந்தது போன்ற புகைப்படங்களை வெளியிட்டதுதான். இதனையடுத்து பலரும் அவர் முதல் மனைவியை விவாகரத்து செய்யாமல் எப்படி இரண்டாவது திருமணம் செய்ய முடியும் என்று கேள்வி எழுப்பினர். அதோடு ஜாய் கர்ப்பமாக இருக்கும் செய்தியையும் திருமண புகைப்படத்துடன் அவர் வெளியிட்டார். இது மிகப்பெரிய அளவில் சர்ச்சையானது. அதற்கு ரங்கராஜ் தரப்பில் இப்போது வரை விளக்கம் அளிக்கப்படவில்லை. இதற்கிடையே மாதம்பட்டி ரங்கராஜ் தன்னை கர்ப்பமாக்கிவிட்டு ஏமாற்றிவிட்டதாக அவர் 10 நாட்களுக்கு முன்பு பரபரப்பு புகாரை தெரிவித்தார். தற்போது 7 மாத கர்ப்பிணியாக இருக்கும் அவர் கருகலைப்பு செய்ய சொல்லி தன்னை ரங்கராஜ் அடித்ததாக வேதனை தெரிவித்துள்ளார். கமிஷனர் அலுவலகத்தில் புகார் தெரிவித்த ஜாய் கிரிசில்டா தனக்கு நியாயம் கேட்டு சட்டத்தை அணுகினார். இந்நிலையில் தற்போது ஜாய் கிரிசில்டா தனது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் ஒரு பதிவை வெளியிட்டுள்ளார். அதில் எனது பிறக்காத குழந்தைக்காக நீதி வேண்டும் என்று கோரி பதிவிட்டுள்ளார். அதோடு நடிகர் மாதம்பட்டி ரங்கராஜ் தன்னை எப்படி ஏமாற்றினார் என்பதை விவரித்து 10 நாட்களுக்கு முன்பு சென்னை நகர போலீஸ் கமிஷனரிடம் புகார் அளித்தேன். நான் தற்போது 7 மாத கர்ப்பமாக இருக்கிறேன். புகார் அளிப்பதற்காக நான் என்னுடைய கண் தெரியாத தாயுடன் கமிஷனர் அலுவலகத்திற்கு நேரில் சென்றேன். ரங்கராஜுக்கு VIP மரியாதை கிடைக்கிறது. அவர் எனக்கு எதிராக தரம் தாழ்ந்த ஆபாசமான மற்றும் உள்நோக்கம் கொண்ட சமூக ஊடக பிரச்சாரத்தை தொடங்கியுள்ளார். ஒரு VIP பெண்களுக்கு எதிராக இப்படி ஒரு குற்றத்தை செய்துவிட்டு எந்த நடவடிக்கையும் இல்லாமல் தப்பிக்க முடியுமா என்றும் அவர் கேள்வி எழுப்பியுள்ளார். இந்த பதிவோடு அவர் தமிழ்நாடு முதல்வர், சென்னை காவல்துறை ஆணையர் மற்றும் சென்னை காவல்துறை ஆகியோரை டேக் செய்துள்ளார். இந்த பதிவு தற்போது இணையத்தில் வைரலாகி வருகிறது.